அன்பிற்கினிய அருமையான பெருமக்களை, சில காலகட்டங்கள்ல தெரிந்தே சில பாவங்களை துணிச்சலோடு பெருமிதத்தோடு செய்யக்கூடிய சில முஸ்லிம்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதுல ஒரு காலகட்டம் தான் இந்த புத்தாண்டு என்பது. இன்னும் ஒரு சில தினங்கள்ல புத்தாண்டு வர இருக்குது. புத்தாண்டை கொண்டாடுவதற்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் கூட இன்னும் தயாராகல. யார் தயாராயிட்டாங்க? நம்ம மக்கள் தயாராயிட்டாங்க. நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் இப்பமே எங்க போறது? கோவாக்கு போலாமா, பெங்களூர் போலாமா, சென்னை போலாமா, எங்க போகலாம்? ஓகே, என்ன மாதிரி செலிப்ரேட் பண்றது? நம்முடைய காசு பணத்தை எப்படி கரியாக்குறது? சில ஆயிரங்களுக்கு வெடிகளை வாங்கலாமா? சில ஆயிரங்களுக்கு ஆடைகளை வாங்கலாமா? அல்லது அல்லாஹ் தடுத்த தகாத பெண்ணோடு நாம் எங்கே செல்லலாம், எப்படி செல்லலாம், எப்படி இந்த புத்தாண்டை கழிக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்பவுமே பிளான் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. புத்தாண்டு என்பது நமக்குரியதல்ல. நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் நம்முடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கும் நம்முடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்துறதுக்கும் ரெண்டு தினங்களை தந்திருக்கிறாங்க. ஈதுல் அல்ஹா, ஈதுல் ஃபித்ர். சுபஹானல்லாஹ். இந்த உலகத்துல இந்த இரண்டு நாட்களை போல, இந்த இரண்டு பெருநாட்களை போல, இந்த இரண்டு திருநாட்களை போல ஒரு திருநாளை பெருநாளை எந்த மதத்தவர்களும் பெற்றிருக்க முடியாது. அவ்வளவு உயர்வான, அவ்வளவு கண்ணியமான, அவ்வளவு மனிதாபிமானமான ஒரு பெருநாட்கள் இந்த இரண்டு பெருநாட்கள். மற்றவர்களை காயப்படுத்தி மற்றவர்களை துன்புறுத்தி அதுல இன்பம் பெறுவதல்ல பெருநாள் திருநாள் என்பது. தானும் சந்தோஷமாக இருந்து தன்னை சார்ந்தவர்களையும் சந்தோஷப்படுத்துவார்களே, அதுதான் பெருநாள். ஈதுல் ஃபித்ரை எடுத்துக்கோங்க, சுபஹானல்லாஹ். ஈதுல் அல்ஹாவை எடுத்துக்கோங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உன்னை சார்ந்தவர்கள் பசியோடு இருக்கும் பொழுது நீ மட்டும் வயிறு நிரம்ப உண்ணாதே, உன்னுடைய பொருளிலிருந்து ஒரு பகுதியை உன்னை சார்ந்தவர்களுக்கு கொடு, அதுதான் பெருநாள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு சில தவறாக நினைக்க வேண்டாம், இஸ்லாம் அல்லாத கொள்கையில இருக்கக்கூடிய சகோதரர்கள் தவறாக நினைக்க வேண்டாம். உங்களுடைய பண்டிகைகளை நீங்கள் தாராளமாக கொண்டாடுங்கள், அதுல எந்த ஒரு விமர்சனத்தையும் யாருமே சொல்லக்கூடாது. அதே சமயத்துல தன்னுடைய சந்தோஷத்திற்காக வேண்டி மற்றவர்களை வந்து துன்புறுத்தாதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு இந்த புத்தாண்டு வருது பாருங்க. மற்ற நாட்களை விட இந்த புத்தாண்டு இரவுகள்ல மது வியாபாரம் எவ்வளவு நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். குடிக்காதவர்களையும் கூட குடிக்க வைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் மாத்திருதுங்க. எந்த கல்ச்சர், எந்த கலாச்சாரம் இந்த மானுடத்தை சீரழிக்குமோ அப்படிப்பட்ட விபச்சாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய சில இடங்கள் அன்றைய தினத்தில் நடைபெறும். சில பகுதியை சொல்லணும்னு நினைக்கிறேன், மனசு வர மாட்டேங்குது. அந்த பகுதிக்கெல்லாம் நம்ம போனோம் அப்படின்னா அந்த புத்தாண்டு அந்த இரவை முன்னிட்டு சொல்லத்தகாத சில விஷயங்கள் எல்லாம் நடைபெற்று வருகிறது. இதுவா ஒரு புத்தாண்டாக இருக்க முடியும்? இந்த மாதிரி ஒரு நாளை ஒரு இஸ்லாமியன் கொண்டாடலாமா? எல்லா விதமான பாவத்தையும் அரங்கேற செய்யக்கூடும். சில இடங்களுக்கு போனோம் அப்படின்னா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. நாளைக்கு புத்தாண்டு பிறகுதுன்னா இன்னைக்கு பைக் எடுத்துட்டு மலக்குல் மௌத்தை பின்னாடியே வச்சுட்டு ஓட்டிட்டு போவாங்க. அவ்வளவு கொடூரமான ஒரு விஷயங்கள் நடைபெறுது. வான வேடிக்கைகள், பட்டாசுகள், வெடி சத்தங்கள், எவ்வளவு பறவைகளுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, அதை விட மனிதர்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும். இன்னும் இந்த புத்தாண்டை முன்னிட்டு நடைபெறக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பட்டியல் போட்டோம் அப்படின்னா அதுல ஒரு நன்மை கூட, ஒரு நன்மை, ஒரு சிறிதளவு ஒரு நன்மை கூட இருக்காது. ஆனா அப்படிப்பட்ட அந்த புத்தாண்டை ஒரு இஸ்லாமியனாக இருந்து கொண்டு நம்ம எப்படி வரவேற்க முடியும், எப்படி கொண்டாட முடியும்? ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த ஹதீஸை மட்டும் ஞாபகத்தை வச்சுக்க வேண்டியதான். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிறமத கலாச்சாரத்தை பின்பற்றுவாரோ அவரும் அவரை சார்ந்தவரே. இந்த புத்தாண்டை யார் கொண்டாடுவாங்க? கிறிஸ்தவர்கள். இயேசு பிறப்பை முன்னிட்டு அதை ஒரு பண்டிகையா அவங்க கொண்டாடுறாங்க. அதை எடுத்து நம்ம கொண்டாடணும் அப்படின்னா நம்மளும் யாருக்கு ஒப்பானவர்களாக ஆகிருவோம். இந்த எச்சரிக்கையை மனசுல பதிய வச்சுக்கிட்டு இஸ்லாம் நமக்கு தந்த அதே சமயத்துல இந்த இங்கிலீஷ் புத்தாண்டை தான் கொண்டாடக்கூடாது, அப்ப இஸ்லாமிய புத்தாண்டை கொண்டாடலாம். எந்த புத்தாண்டையும் கொண்டாடக்கூடாது. முஹர்ரம் சஃபர் முஹர்ரம் வருது பாருங்க, இஸ்லாமிய புத்தாண்டு, அதுவும் கொண்டாடுவதற்குண்டான நாள். இன்னும் சொல்ல போனா அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்து வைங்களேன், அந்த நாள்ல நம்ம சந்தோஷத்தை வெளிப்படுத்தணுமா அல்லது துக்கத்தை வெளிப்படுத்தணுமா? பாக்கெட்ல ஒரு 1 லட்சம் ரூபாய் இருக்குது, அந்த 1 லட்சம் ரூபாயில ஒரு 1000 ரூபாய் காலியா போயிடுச்சு, நம்ம என்ன செய்வோம்? அதை கொண்டாடுவோமா? 1000 ரூபாய் காலியாயிடுச்சு, என்ன செய்வோம்? ஐயோ 1000 ரூபாய் காலியா போயிடுச்சு, வருத்தம் தான். சாதாரண ஒரு பேப்பர் ஒரு 1000 ரூபாய் வந்து காலி ஆயிடுச்சுனாவே வந்து என்ன செஞ்சிடறோம், கவலைப்படுறோம். விலை மதிக்க முடியாத வாழ்க்கைங்க. அதுல ஒரு வருஷம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு. எவனாச்சும் வெடி வெடிச்சு கேக்கு வெட்டி கொண்டாடுவானா? இவனை விட ஒரு பெரிய ஒரு முட்டாள் வேற யாராச்சும் இருக்க முடியுமா? எதை செய்தாலும் நம்மளா ஆறறிவு படைத்தவர்கள். எதை செஞ்சாலும் அதுல ஒரு லாஜிக் இருக்கணும், ஒரு அறிவுபூர்வமான விஷயங்கள் இருக்கணும். இவ்வளவு பெரிய விஷயம் நம்மளை விட்டு கடந்து போயிடுச்சு, ஐயோ ஒரு வருஷம் கடந்து போயிடுச்சு, இன்னும் நம்ம எவ்வளவு நாள் உயிரோட இருக்க போறோம்னு சொல்லி தெரியல. இருக்கிற நாட்கள் நல்லபடியா வாழ்வோம், யாருக்கும் உதவி செஞ்சு வாழாட்டாலும் உபத்திரம் செய்யாமலேயாச்சும் வாழ்வோம் அப்படின்னு நம்ம படிப்ப பெற வேண்டிய அந்த நாள்ல இருந்து கேக்கை வெட்டி வெடி வெட்டி மத்தவங்களை போகும்போது பைக்கை கொண்டு ஏத்தி இப்படி எல்லாமே கொண்டாடுவாங்க. அதனால இந்த மார்க்கத்திற்கு புறம்பான இந்த விஷயத்தை முஸ்லிம்கள்ல யாரும் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த நபிமொழி நம்முடைய சிந்தனைக்கு வரணும். இரண்டாவதாக ஒரு சின்ன ஒரு செய்தி தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஜும்மாவிற்கு வருகை தரக்கூடிய பெரும்பான்மையான மக்கள்ல ஜும்மா தொழுதுட்டு வெளியில போறாங்கல்ல, அப்படி போகும் பொழுது எல்லாருமே ஜும்மாவினுடைய முழுமையான கூலியை பெற்றவர்களாக போவாங்களா அப்படின்னா போக மாட்டாங்க. யார் முழுமையான நன்மைகளை பெற்றுட்டு போவாங்க? யார் ஜும்மா தொழுகைக்கு சீக்கிரமாக வருகை தருகிறார்களோ. சீக்கிரம்னா என்ன? இமாம் மெம்பர்ல ஏறி குத்துபா நிகழ்த்துறதுக்கு முன்னாடி நம்முடைய வருகையை நம்ம ஏற்படுத்திக்கணும். அதுக்கு பின்னாடி யார் வந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முழுமையான கூலி கிடைக்காம போயிடும். இதை நம்ம ஒவ்வொரு ஜும்மாவிலேயும் நம்ம சொல்றோம். எதுக்காக வேண்டி சொல்றோம் அப்படின்னா, ஜும்மாவினுடைய கூலி என்பது சாதாரணமானதல்ல. இந்த ஜும்மாவில இருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் ஏற்படக்கூடிய சிறு பாவங்களுக்கு அது பிராயச்சித்தமாக மாறுது. இந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் நம்முடைய ஈமான் பூஸ்டப்பா இருக்கணும், பாவங்களை விட்டு விலகி வாழணும் அப்படின்னா இந்த குத்துபா தான் அதற்கு உறுதுணையா இருக்கும். இப்படிப்பட்ட குத்துபாவை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜும்மாவினுடைய நன்மையே நம்ம இழந்தவர்களாக ஆகிவிடுவோம். அதனால ஜும்மா தொழுகைக்கு வரணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டோம். இந்த பள்ளிக்கு வரக்கூடியவங்க எல்லாத்துக்கும் தெரியும், 12:55க்கு குத்துபா நிகழ்த்தப்படும். ஒரு 12:50 12:45க்கெல்லாம் நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா ரெண்டு ரக்காத் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுதுட்டு இந்த உரையை கேட்டுட்டு தொழுதுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமது பாவங்கள் மன்னிக்கப்படும், நிரப்பமான கூலிகள் நமக்கு கொடுக்கப்படும். குத்துபா ஆரம்பிக்கும் பொழுது விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்கள் தான். குத்துபாவை முடிக்கும் பொழுதுதான் இந்த பள்ளியே நிரப்பப்படுது. நாமெல்லாம் முஸ்லிம்கள். அல்லாஹ் இந்த நாளை கண்ணியப்படுத்தி இருக்கிறான், நாமும் இந்த நாளை கண்ணியப்படுத்துவோம். அல்லாஹ் கண்ணியப்படுத்திய நாளை நாம் கண்ணியப்படுத்தும் காலமெல்லாம் அல்லாஹ் நம்முடைய கண்ணியத்தை பாதுகாப்பான். அதனால எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா வந்துருச்சுன்னா இந்த ஜும்மா தொழுகைக்காக வேண்டி குளித்து நல்ல ஆடைகள் உடுத்தி நம்ம எந்த பள்ளிக்கு தொழுக போறோமோ அந்த பள்ளியில இமாம் மெம்பர்ல ஏறுறதுக்கு முன்னாடி நம்முடைய வருகையை இனி வரும் காலங்கள்ல நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹுடைய அருளும் கருணையும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் சூழ்ந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒழுக்கத்தோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது ஜும்ஆவின் இரண்டாம் உரையை நான் நிறைவு செய்கிறேன். வ ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.